அது என்னன்னா மைக்கா ஆன்லயா இருக்குது? பின்னாடி தான் கேட்கணும்னு இருந்தாங்க.
மைக் ஆன்ல இல்லை.
ஆன்ல.
ஊக்கு இருக்குதா?
ஊக்கு.
கீழே வந்தானே ஊக்கிட்டு போட்டுங்கிறேன். லாக்கெடு.
இரு, அவர் ஆக்ஷன்லாம் முடிக்கிட்டான். இந்தா இந்தா.
வீடியோ இருக்குதா, போட்டோ இருக்குதா?
வீடியோ எடு. 05ல போட்டு. இரு இரு இரு, கரெக்டாக இருக்கும். இரு இரு, அவர் வரட்டும்.
ஏன் அசிங்கப்படுற?
ஓ மாப்பிள்ள, அந்த காலி சேர் இருக்குல்ல, அங்கே உட்காந்துக்க. இங்கேருந்து எடுத்துட்டு இருக்கிறேன். அப்படியே அதையும் கவர் பண்ணி என்ன
ஏ வலிக்கலையாண்டா?
பண்ணிங்களா? அதில் ப்ளே பண்ணி வைக்கிட்டான்.
யானை தூக்கி போட்டு யானை.
அப்படியா? எப்ப யானை எங்க இங்க வந்திருக்குது?
இப்பதான் யானை செரும்புல் பண்ணுது.
யானைக்கு நான் கரும்பு மாதிரி.
இதுதான் உனக்கு தெரியும்.
சாமி விநாயகா.
ஆ?
ஏய், யாரா விநாயகர்?
என்னடா சொல்ற? டேய், கம்முன்னு தான் இருங்கடா. என்னடாப்பா யானைன்றா பையா? அவரு அந்த ஆள் இல்ல. அந்த பையன் யானை யானை பயப்படுறாங்க.
கீழே போட்டுட்டான்.
உரைக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போடா. கடவுளை, ஈரம் கூட இல்லையே, லக்கம் அடிக்குது.
ஏ.
என்ன சொல்ற?
இல்லைங்க, ஈரமே இல்லை, எப்படி? ஆ, சரியா போச்சுங்க.
சிசியா!
அவனுக்கு பசியும்.
யாரிடத்தில் இருக்கிறோம், யாரிடத்தில் பேசுகிறோம் என்று சற்றேனும் பயமில்லை.
நான் என்ன கோயான்னா இல்லை உங்க அம்மான்னா நான் பாட்டுக்கு நான் கம்முன்னு கிடக்குறேன்னா என்ன போவாரு காரு.
ஏ. இல்ல. ஏ. ஏ.
ஏப்பா, எதுக்கு எதுக்கு பேசின்னு ஒரு விவஸ்தை இல்லை. நீ ஆட்டோ ஓட்டம் போட்டியா? நான் கம்முன்னு தான் இருப்பா. எனக்கு 100 ரூபாய் கோத்துட்டானா, அதனால சப்போர்ட் பண்றானா?
ஆஹா.
ஆ, ஏங்க?
பணம் பெரியதல்ல, மனம் குறைதான் பெரியது.
அப்புறம் என்ன பெருசு?
ஆ.
பரவாயில்லைங்க, இப்படி பெருசு பெருசுன்னு தான் உடம்பு பெருசா கிடக்குது.
ஆமாங்கம்மா.
ஆமாங்க.
ஏ.
இப்ப இந்த சின்னதாயிடுச்சுங்க.
ஏ.
யாரிடத்தில் பேசுகிறோம், யாரிடத்தில் நிற்கிறோம் என்று சற்றேனும் பயமறிந்து மரியாதையோடு பேச வேண்டும்.
ஏ.
ஆகட்டுங்க.
சற்றேனும் பயமில்லாமல் பேசினால்
ஏ.
ஏய்,
தகுந்த சாபத்தை அளிப்பேன்.
நானா சாமி, எங்க வீட்டுக்காருக்கு நான் ஒரே ஒரு வீட்டுக்காரன்.
ஆஹா.
நானா நான் சொன்னேனா
என் வீட்டுக்காரிங்க என்னன்னு?
ஆ.
உங்க சித்தப்பன் கூட படுத்திருந்தான்னு.
ஏய், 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 ஏய்.
சரி விடுங்க, எங்க வீட்டுக்காரிய கூட போகட்டும்.
ஏ. ஏ.
சிசியா,
ஏ.
ஏன்னா கொடுக்கறதெல்லாம் கொடுக்குற, அப்புறம் பசியா பசியான்னு கிடக்குற. ஆ சொல்லுங்க, சிஷ்யன் நான் தான்.
ஏ குரு.
என் சீடர்களே, சிஷ்யா என்று அழைத்தால்
ஆஹா, நான் தான் சாமி. குருவே.
அப்படி.
குருவே என்று அருகாமையில் வர வேண்டும்.
நான் குருவேன்னு சொல்றேன், காது கேட்கலீங்களா?
மற்றவரிடத்தில் பேசுவது போல் எக்கச்சக்கம் ஏறுக்குமாறு இவையெல்லாம் செய்தால்
பயம் வேணும்.
அறுத்து
ஏ.
என்னை பத்தி தெரியாத நினைக்கிறேன்.
ஐயோ, தெரியாது இருக்குமா சாமி?
ஏ. ஏ.
ஏய்!
நின்ற தாவலி பூமி பொழருது.
நான் வருகின்ற தருண காலங்களிலே என்னடா
ஏ
சொல்லுங்க.
சொல்றா?
டேய் இதுடா கம்முன்னு முன்னே சொன்னா அந்த பையன் என்னன்றாங்க, ஜேசிபி வந்துக்குதோன்றான். ஏண்டா அவரை பார்த்தா ஜேசிபி மாதிரி ஆகி. நான் சொன்னல சாமி,
இதுக்கு மேல மேல வாங்கினேன், அடுத்தது கீழே வாங்குவேன்.
வாண சாமி, எனக்கு அடியோடு போதும்.
நான் வருகின்ற பொழுது
நான் வருகிற போது,
அப்படி
ஏன் மீதி என்னாச்சு?
நான் வருகிற போது
அப்படி
நான் வருகின்ற தருண காலங்களிலே நான் யார்?
தருண காலங்களிலே யார்
நான் எப்பேற்பட்டவன்? என்னை பற்றி அறிந்தாயா, தெரிந்தாயா, புரிந்தாயா?
அருகாமையில் இருக்கக்கூடிய சிசியன் எமக்கு தெரியாதா?
ஏ ஏ
சொல்லட்டுமா?
என்னப்பா
வாழப்பாடியில் வாழைத்தாறு விற்கிறவன் தான். ஓம் நமக நமக.
வாழத்தாரு?
இல்லைங்க, தள்ளு வண்டி வச்சிருக்கிறவன் உன்ன மாதிரியா நான் தான் சொன்னேன். அப்ப நீங்க இல்லையா சாமி? உன்ன மாதிரியே கடனா ஒருத்தன் சாமி, அவனா பார்த்து சொல்லிட்டேன். நீங்க இல்லையா?
ஏய்,
ஏன்னா பின்ன 5 ரூபாய்க்கு 3 3ன்னு வித்தா.
என்னை பணிந்தால் உனக்கு வேண்டிய வரத்தை தருவேன்.
ஆஹா
சரி சாமி,
என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினால் தகுந்த சாபத்தை அளிப்பேன்.
ஏ
வாணா சாமி, வாணாங்க.
ஓஹோ
உங்க காலை பிடிக்கிறது ஒண்ணு, உங்க சொம்பை பிடிக்கிறது ஒண்ணு சாமி.
ஏ ஆ
என்னை எதிர்த்து பேசி விடுகிறால் பட்ட நாயாக போவாய்,
ஏ ஐயோ
சாமி, நீங்க எந்த சாப்பினாலும் விடு, இப்படியாப்பட்ட கேடு கட்ட சாப்பம் எனக்கு
ஏ ஏ
யாரும்
தேவையில்லை.
ஏன்பா என்ன காரணம்?
நாயின்னு சொல்லி சாபம் கொடுக்கறிய, அந்த நாய் அக்கான்னு பாக்குதா, இல்ல தங்கச்சின்னு பாக்குதா?
ஏ ஏ இல்ல
ஆடி மாசத்துல நான் எவத்த எவத்த நடுவீதியில கூறாடின்னு கிடக்கிறது சாமி, நம்மளால ஆகாது.
ஏ ஏன்பா?
வீதிக்கு வீதிக்கு குட்டியா கிடக்கும்.
எத்தனை வயசு போயிருக்கு?
ஆ
வேற சாபம் எதனா கொடு.
கருங்கல்லாக போக கடவாய்.
அது ஒரு 1200
ஆ
அது பெரிய கல்லா சின்ன கல்லா சாமி?
போயிருக்கு.
ஏ
பெரிய கல்லுன்னா வேணாம், ஒரே வீட்டோட நின்று போயிடும்.
ஏ
உடக்கல் போட்டு பேச மாட்டம் போட்டுருவாங்க, அது ஒரே தவள் தான் கிடக்கும்.
ஏ ஏ ஏ
என்னை கொடுக்கறதும் கொடுக்கற கூழாங்கல் சின்ன கல்லை கொடு.
ஏ
எதுக்கு?
அது ஏகப்பட்ட விஷயம். இது
எப்படி
என்ன விஷயம்?
ஏகப்பட்ட தர்ம உலகத்தை பார்க்கலாம், நீ பார்க்காத உலகத்தெல்லாம் பார்க்கலாம்.
அப்படியா?
சரி, பட்ட கழுதையாக போக கடுவாய்.
ஐயோ
ஐயோ கடவுளை, எத்தனை குட்டி சேவரை நான் நோக்கிறது. மானா சாமி,
அப்படி நான் சாபம் அளிக்க வேண்டும் என்றால் என்னிடத்தில் அருகாமையில வந்து கைகட்டி வாய் உதர்த்தி குருவே என்று நிற்க வேண்டும்.
ஏ ஏ ஏ
நான் சொல்லவா மாட்டுக்கிறேன். குருவே, குருவே,
என்னத்த உருவத்தை எடா உருவத்தை அப்படி
குருவு. தாடி எல்லாம் காதெல்லாம் மறைச்சிருந்தா பின்ன உனக்கு உருவம் தான் கேட்கும்.
சிஷ்யா, நான் யார் என்று உரைக்கும் நாட்டுக்கிறாரே பேருமரவே சிறந்த அலைவர் ஒண்ணுகிறோம்.
என்ன சிஷ்யா? சொல்லுங்க. மகாநாடு.
என் நாட்டின் பெயர் என்ன?
என்ன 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 அதத்தாங்க என்ன?
என்ன என்ன? நான் உன்கிட்ட கேட்டா நீ என்கிட்ட கேப்பியா?
இப்ப நீ யாரு?
நான் குரு, சிஷ்யன்.
நான் யாரு? நீங்க நாயின்னா நான் நாய் வாழு. நாய் வாழு முன்ன ஆடக்கூடாது, நாய் தலைத்தான் முன்ன ஆடணும்.
சோத்துக்கு இருந்தா
சுன்னி இல்லைங்க, என்ன சொன்னீங்க? ஐயோ, நீங்க என்ன சொன்னீங்க? அப்ப நீங்க சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு மரியாதை. நான் சொல்லிச்சுன்னா என்ன மரியாதை?
பரவாயில்லடா, புத்தி உள்ளவன், நீ எங்க போனாலும் முளைச்சுக்குவேன்.
எங்க நான் கேக்குன்னு நினைச்சுக்கிறேன்.
என்னது?
இல்லைங்க, கேவுரு மாவு கூட குடிச்சுங்கிறவங்க காலைல பொழைக்க மாட்டோம்.
ஹலோ,
ஏய், என்ன சொல்ற?
இல்லைங்க, காலைல நம்ம வீட்டுக்கு போலான்றேன்.
என்ன பிளாக் பண்ணி என்ன
சிஷ்யா,
என்னங்க?
பண்றாங்க?
பிலாரி வளையம் பால
ஆ?
ஆமாங்க, அதெல்லாம்
குலசரிந்து வங்கமும் நீரோடும் மல்லலை செல்வங்கள் துள்ள விளையாடுகின்ற புண்ணிய நகரம்.
ஏய், டெலீட் பண்ணி ஒரு 1.5
புண்ணிய நகரம்.
இங்கனம் ஆண்களாக பிறந்திருக்கும் அப்பன்மார்களும்
மணி நேரம் ஆகுது. போய் பாரு போ.
அப்பமார்களும்
ஆ?
பெண்களாக பிறந்திருக்கும்
ஏய்,
தாய்மார்களும்.
நமதருமை தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும்
அது அப்படிதான் வரும். டெலீட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
யாவற்றார் வேறவருக்கும் நம்முடைய சிவசக்தி கலைக்குழுவின் சார்பாக
போய் பேஜில் போய் இருக்கேன்னு பாரு போ.
சார்பாக
எமதருமை சொந்த பந்தங்களுக்கு இந்த சிறியவனின் முத்தான முதற்கண் வணக்கம்.
என்ன பண்ணுவ? மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காத. நான் இங்க கோவில்ல இருக்கிறேன்.
நீங்க எவ்வளவு அடிக்கிறீங்க? ஒரு அம்மா ஏம்மா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது புள்ளைய பேத்தியா கல்ல பேத்தியா?
மண்டை ரஞ்சித்து தான். அப்பா சொல்லுங்க ஃபோன் பண்றாரா? ம்.
அது என்னன்னு கேக்குறாங்க அந்த அம்மா.
என்னடா
இப்படி அடிக்கிறான் அவன்லாம் முறத்துல போடக்கூடாதான்றாங்க.
முறத்துல போட்டு என்ன கொண்டு போய் குழியில வைக்கிறியா?
என்னத்தா இந்தாம்மா, எதில் போட்டா உனக்கு என்ன கம்முன்னு உக்காந்து இருக்கணும். யார் மாட்டி வாங்கி சாவறது? அவன் எப்படி உன் அடிச்சு போய் பாரு. அப்படி எங்க குரு அடிக்கட்டும் அடிக்கட்டும்.
அவங்க கேக்குறாங்களா நீ கேக்குறியா?
என்னாத்தா அந்த அம்மா தான் முறத்துல அடிக்க கூடாதான்னு.
கேப்டன் பெருமாள்.
அப்படி இருக்க ஒன்னானப்பட்ட ஆண்டவனாக வழங்கக்கூடிய அகிலமெல்லாம் ஈன்ற ஆதிசக்தியாக வழங்கக்கூடிய தந்தரி மோகனையாய் அமர்ந்தருளக்கூடிய அங்காள ஈஸ்வரி ஆதி பரமேஸ்வரி அந்த அங்காளம்மனுடைய கும்பாபிஷேக திருநாள் என்ன விழா?
ஆமா, ஈஸ்வரி ஆதி பரமேஸ்வரி. ஆமா ஆமா, கும்பாபிஷேகம்.
சத்தமா சொல்லு.
கும்பேபிஷேகம் கோயிலுக்கு தான், அம்மா எடுத்தா மகளுக்கு தான்.
ஆஹா,
கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான், அம்மா எடுத்தா மகளுக்கு தான், எங்க அத்தா எடுத்தா உங்க அம்மா தான்.
அடடா, நல்லா தானே பாடின.
நல்லா தானே போச்சு. ஏன் அடிச்சா?
என்னன்றா பாடுற?
இல்லைங்க, அம்மா எடுத்தாங்களா?
எங்க அப்பனை எங்க அம்மாவை எப்ப எடுத்தாங்கன்னு நான் கேட்டனா?
அங்க விளக்கமா இருந்தா தானே இடிக்கிறதுக்கு.
ஏய், வாயை திறந்து அடிக்கடி கழுத்து மேலதான் வைப்பேன்.
மாவு ஆனா சாமி ஒரே கழுத்து.
அங்காள பரமேஸ்வரிய கும்பாபிஷேக திருநாளை முன்னிட்டு நவரவை வன்னிய சொந்த பந்தங்கள் யாவற்றார் பேர்கள் சேர்ந்து சிறுதுளிதான் பெருவெள்ளமாகுமா.
முன்னிட்டு ஆமாங்க பெருவெள்ளம். ஆமா, உண்டு வாழ்வு, கோடி நன்மை
ஒன்றுபட்டால் கூடி வாழ்ந்தால் சேர்ந்து கெடுவாரும் இல்லை, பிரிந்து வாழ்வோரும் இல்லை.
கிடையாது.
அப்பேற்பட்ட பலவைக்கேற்ப நமக்கெல்லாம் வயிறார் அன்னமிட்டு போதும் என்று சொல்லக்கூடியது என்ன?
அன்னமிட்டு ரசம். நான் வந்த உடனே அதாங்க ஊத்துனாங்க.
ரசம் பாத்தியாடா பாவி.
சரி அண்ணன் ஏதோ ஒன்று ஊற்றி போய் போறாங்க, வந்து ரம்பிச்சுங்க.
போதும் என்று சொல்வது அன்னதானம்.
அன்னதானம்
கஞ்சியே கரைச்சி குடிச்சா கூட அது கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்.
ஆமா கண்டிப்பாங்க, கொடுக்கலாமா வேணாமா?
எதிரியா இருந்தாலும் ஒரு வாசலுக்கு போய் நிற்போம்.
ஆமா
போய் நின்னாலும் வான்னு சொல்லி ஒரு சொம்பு தண்ணி மொண்டு தராங்க பாத்தியா, அதுதான் உறவு.
ஆமா கண்டிப்பாங்க, அதாங்க நல்லது.
இது தெரியாததான் நீ இன்னும் தெரியல.
இல்லைங்க, நாங்க முந்தா நேற்று எங்க அண்ணனுக்கும் எனக்கும் ஏகப்பட்ட சண்டைங்க 2 வருஷம் ஆகி போச்சு. தாங்க எங்க அண்ணனுக்கு அடிபட்டுச்சுன்னு போய் நிக்கிறேன். எங்க அன்னிக்காரி என்னன்றா, ஏய் வீட்டுக்கு வராதுடா முறப்பாடு மாதிரி தாங்கிறன்றால எவ்வளவு கொழுப்பு வேற.
உன்னை போல ஒரு கேடு கட்டவன் நான் அல்ல.
அதாங்க நானும் சொல்றேன் மரப்பிடிச்சியா.
என்ன என்ன
சொல்லுங்க.
அப்படி யாவற்றார் பேர்கள் சேர்ந்து வயிறார் அன்னமிட்டு நமக்கு போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதானத்தையும் போதாது என்று சொல்லக்கூடிய சொன்னதானத்தை கொடுத்து அன்புடன் சதுரகுட்டி வைத்துள்ளார்.
அன்னதானத்தை கொடுத்திருக்கிறாங்க.
அடுத்த கேட்டு பின்னாடி என்ன மயர புடிங்கிட்டு இருக்கிறாங்களா?
புடிச்ச ஐடியா உடனே பிடிச்சி ஆட்டினா எப்படி கரண்ட்?
கை வலிச்சு போச்சாடா.
இது ஒரு பீஸ்ல ஓடுது.
அப்பேற்பட்ட அங்காளம்மனுடைய கும்பாபிஷேக திருநாளை முன்னிட்டு இன்று வைத்துள்ள நாடகம்
நாடகம்
என்னடா நாடகம்?
தூர்வாசர் கருவு பங்கம்.
சத்தமா?
தூர்வாசர் கருவு பங்கம்.
என்ன சத்தமா?
ஒண்ணுமே புரியல.
என்னடா குரலு? தூர்வாசர் கருவு பங்கம் என்ற நாடகம்.
சிவபுராணத்திலே ஒரு பாகம் தூர்வாசர் கர்வபங்கம் என்னும் பெரியாண்டிச்சி அம்மன் பிறப்பு.
ஆமா. சில பேருக்கு இந்த வார்த்தையை வந்து அவங்களுக்கு உச்சரிக்க தெரியறதில்ல.
எப்படி?
அவன் பாட்டுக்கு தூர்வாசர் கருவுப்பாங்கம்மா தூர்வாசர் கருவுப்பாங்கம்மான்னு போயிடுறாங்க. அது தூது வாரத்தா என்ன கருவுப்பாங்கன்னு தெரியல. ஆனா கரெக்டா உச்சரிக்கிறேன், நான் உச்சரிக்கிறேன் பாருங்க, தூர்வாசர் கருவுப்பாங்க.
எங்க துப்புற? எங்க துப்புற?
ஏங்க அவங்களுக்கு சொல்லி காட்டணுங்க.
ஏடா துப்புறதான் தப்பு, தப்பு தான் சொன்ன தப்பு இல்ல.
பாத்தியா கரெக்டா தானே சொன்னேன்.
சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது.
இல்லைங்க சப்போர்ட்டுக்காரங்க சப்போர்ட்டுக்காரங்க இல்லைங்க, சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது.
சப்போர்ட்டுக்கு ஆள்னா சப்போர்ட். இந்த நாடகத்தில் நான் யாரு?
சாமி இப்படி வந்து.
நான் எப்பேற்பட்டவன்?